வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதா. மடப்புரம் கோயில் பாதுகாப்பு நிறுவன ஊழியர் அஜித்குமார் போலீசார் விசாரணையின் போது உயிரிழந்தார். இந்த வழக்கில் மதுரை ஹைகோர்ட் ஐம்பது லட்சம் நிதி உதவி வழங்க உத்தரவிட்டது. ஆனால் தமிழக அரசு முதல்கட்டமாக ஏழரை லட்சம் ரூபாய் நிதி வழங்கியது. இந்நிலையில் நேற்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் K R Periyakaruppan, collector Porkodi, M L A Tamilarasi ஆகியோர் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் காசோலை அஜித்குமார் தாயார் மாலதியிடம் வழங்கினர். காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியில் முதலாம் ஆண்டு முதுநிலை மாணவர் சேர்க்கைக்கான முதல்கட்ட கலந்தாய்வு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை முதல் நடைபெறவுள்ளதாக கல்லூரி முதல்வர் முனைவர் வசந்தி வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். சிங்கம்புணரி ஜெயின் ஜோசப் மகளிர் கலைக்கல்லூரி மற்றும் அறிவியல் கல்லூரியில் மருத்துவ முகாம் கல்லூரி வளாகத்தில் யூத் ரெட் கிராஸ் மற்றும் என் எஸ் எஸ் அமைப்புகள் இணைந்து நடத்தியது. முகாமிற்கு கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி மின்சி வர்கீஸ் தலைமை வகித்தார். இம்முகாமில் இரத்த தானம், பல் சிகிச்சை, கண் சிகிச்சை முதலிய மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டது. விழாவின் சிறப்பு அழைப்பாளராக யூத் ரெட் கிராஸ் மாவட்ட தலைவர் சுந்தரராமன் மற்றும் ஜோனல் கோஆர்டினேட்டர் விநாயகமூர்த்தி, ஒருங்கிணைப்பாளர் பரிதா பேகம், சீதாலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். காரைக்குடி புனித சகாய அன்னை ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக சகாய மாதா திருவுருவம் தாங்கிய கொடியினை ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக கொண்டு வந்து அருட்தந்தை ஆண்டோசை அவர்களால் கொடி மருந்திருக்கப்பட்டு மாதாவின் புகழ்பாடி கொடியேற்றப்பட்டது. திருப்பத்தூர் ஸ்ரீ காளியம்மன் கோயிலில் எண்பத்து ஆறாம் ஆண்டு ஆடி உற்சவ விழா. பூக்கடை வியாபாரிகள் மத நல்லிணக்கத்தோடு பால்குடம் தீச்சட்டி சுமந்தும் பதிமூன்று அடி அழகு குத்தியும் வழிபாடு. திருப்பத்தூர் அருகே விராமதியில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முப்பது ஜோடி மாடுகள் பங்கேற்றன. கல்லல் கிராம தேவதை ஸ்ரீ நற்கனியம்பாள் இரண்டாம் ஆண்டு பால்குட திருவிழா நடைபெற்றது. பக்தர்கள் பெருமளவில் பால்குடம் எடுத்து அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தினர். திருப்பத்தூர் ஸ்ரீநின்ற நாராயண பெருமாள் கோயிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜை. மாங்கல்ய பலம் வேண்டி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு.
தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.